சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒன்று சாமுவேல்ல ஒன்றாவது அதிகாரத்துல அன்னாளை குறித்து பார்க்கிறோம் இல்லையா? அன்னாள் வந்து எல்கானாவால மிகவும் நேசிக்கப்படுற ஒரு மனைவியாக காணப்பட்டாங்க. என்னதான் பெண்ணினாள்ல வந்து அவர் நேசிச்சிருந்தாலும் அன்னாள் மேல அதிகப்படியான அன்பு வைத்ததுனாலதான் அன்னாளுக்கு அவர் ரெண்டு பங்கு ஒவ்வொரு பலியிலையும் அவர் வந்து கொடுக்கிறார். அவங்க வருஷம் வருஷம் எங்க போறாங்கன்னா தேவாலயத்துக்கு போறாங்க. தேவாலயத்துல வச்சுதான் அவர் வந்து இந்த பங்கை வந்து அன்னாளுக்கு கொடுக்கிறாள். அப்போ கொடுக்கறாரு. அப்போ அன்னாளோடைய என்விரான்மெண்ட் எப்படிப்பட்ட என்விரான்மெண்ட்டா இருந்ததுன்னா, ரொம்ப தன்னை நேசிக்கிற கணவர். ஒரு மனைவிக்கு அதுதானே வேணும். ஆஹ் தன்னை ரொம்ப அதிகமா நேசிக்கிற ஒரு கணவர் பக்கத்துல இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, தன்னை அதிகமாக கனப்படுத்தவும் செய்கிறார். நீங்க லா ரேச்சல் லா லேயாள் இதுல பாத்தீங்கன்னா கூட அவர் வந்து விரும்பினது ராகேலை. ஆனா வந்து லேயாளுக்கு தான் குழந்தை பிறக்கும். ஆனா அவ வந்து எனக்கு ஏன் பிள்ளை தர மாட்டேங்கிறீங்கன்னு உடனே, நானா உன் கர்ப்பத்தை அடைச்சேன், கர்த்தர்லாம் அடைச்சாரு அப்படின்னு யாக்கோபு கூட கொஞ்சம் கோவப்பட்டாரு. ஆனா எல்கானா இந்த இடத்துல நான் பத்து பிள்ளைகளை பார்க்கலும் உனக்கு அதிகம் அல்லவான்னு இந்த சூழ்நிலையிலும் அவளை எந்த விதத்திலையும் அவளை வருத்தப்படாத அளவுக்கு ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்ட ஒரு ஃபே ஒரு கணவர். அப்போ அன்னாளுடைய ஃபேமிலி லைஃப் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. நல்ல அண்டர்ஸ்டாண்டபிள் கணவராக இருந்தார். அவங்க வந்து காட்லி பர்சனாகவும் இருந்தாங்க. ஆலயத்துக்கு போறதும் பலி கொடுக்கறதுலையும் தவறாத ஒரு குடும்பமாகத்தான் காணப்பட்டாங்க. ஆனாலும் அன்னாள் வாழ்க்கையில இருக்கிற இந்த வெறுமைங்கிறது அவளை ரொம்ப கஷ்டப்படுச்சுது. நம்மளுக்கும் அப்படிதான். கர்த்தரை வந்து எவ்வளவுதான் நம்மளை சுற்றி நிறைய காரியங்கள் நமக்கு சமாதானமாக இருந்தாலும், நன்மையான பிள்ளைகள், நல்ல குடும்பம், நல்ல கணவர், நல்ல ஒரு வாழ்க்கை சூழ்நிலை இருந்தாலும் நம்ம கிட்ட கர்த்தர் ஒன்னை எதிர்பார்க்கிறார் இல்லையா? நாம கர்த்தருக்கு ஒண்ணு கொடுக்க வேண்டியது இருக்குல்ல. அந்த காரியம் நம்ம மூலமாக தேவ சமூகத்துக்கு போகாத வரைக்கும் நம்ம இருதயத்துல ஒரு வெறுமை இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவுதான் சுற்றி நல்ல ஒரு என்விரான்மெண்ட்ல அன்னாள் இருந்தாலும் அவள் இருதயத்துல இந்த குழந்தை இல்லைங்கிற வெறுமை இருந்துகிட்டே இருந்தது. கணவரோடைய அன்பை காட்டிலும் இப்ப குழந்தை இல்லை அப்படின்னா கணவரும் கணவர் சார்ந்த குடும்பம் தான் அந்த மகளை ரொம்ப மோசமா நடத்துற ஒரு சூழ்நிலை இருக்கிற காலத்துல கணவர் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டபிளாக இருக்கிறாரு அப்படின்னு இருந்த போதிலும் அன்னாளுடைய இருதயத்துல ஒரு விசனம் இருந்தது. இத்தனைக்கும் அவங்க தேவ சமூகத்துலதான் இருக்கிறாங்க. ஆனாலும் அன்னாளுடைய இருதயத்தின் இந்த வெறுமை போகவே இல்லை. எப்போ போச்சு அப்படின்னா, எப்போ அன்னாள் தன் இருதயத்தை தேவ சமூகத்துல ஊத்தி ஏலியின் மூலமாக அன்னாளுக்கு ஒரு வார்த்தை கிடைக்கப்பட்டதோ அப்பதான் அன்னாளால சமாதானத்தோட இனி அழுது கொண்ட கொண்டிராத ஒரு சூழ்நிலைக்கு நேராக அன்னாள் வந்து நடத்தப்படுறாங்க. அப்ப நம்ம எவ்வளவுதான் நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலா வெளியே காட்டிக்கிட்டாலும், நமக்கு எவ்வளவுதான் சுற்றி இருக்கிற சூழ்நிலை ரொம்ப சமாதானமாக இருந்தாலும், தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில இருந்து தேவ சமூகத்துக்கு போகாத வரைக்கும் நம்ம வாழ்க்கையில ஒரு வெறுமை இருந்து கொண்டே தான் இருக்கும்.
இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏலி வாயிலிருந்து அன்னாளுக்கு ஒரு வார்த்தை கிடைத்தது பாருங்க. அதுக்கப்புறம் அன்னாளுக்கு ஒரு ஒரு புது பலனே கிடைச்சிருச்சு. அதனாலதான் நம்ம தேவ சமூகத்துக்கு எப்போதும் போகிறவர்களாக காணப்படணும். ஏன்னா எந்த சமயத்துல நமக்கு தேவன்கிட்ட இருந்து வார்த்தை வரும், தேவனுடைய வார்த்தை நம்மளுடைய இந்த பிரச்சனையில எவ்வளவு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தும்னு நமக்கு தெரியாது. அன்னாளுக்கு அன்னைக்கு அப்படிதான் நடந்தது. அதனாலதான் நம்மளை எவ்வளவுதான் நம்மளை சுற்றி நன்மையான காரியம் இருந்தாலும் நம்ம தேவ சமூகத்துக்கு போறதை தவறவே கூடாது, தவிர்க்கவே கூடாது. இதுல அன்னாளுடைய இருதயம் துக்கமா இருந்தது. துக்கமா இருக்கும் போதும் அன்னாள் ஆலயத்துக்கு போறாங்க. நிறைய பேர் சந்தோஷமா இருக்கும்போது போவாங்க, ஆனா துக்கமா இருக்கும்போது போறதுக்கு ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஏன்னா சோர்வினால அவங்க வந்து பிடிக்கப்படுவாங்க. ஆனா அன்னாளை போல துக்கமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, தேவ சமூகத்துக்கு தொடர்ந்து விடாமல் போய்கொண்டிருக்கிற ஒரு மனுஷனை தேவன் நிச்சயம் தன் வார்த்தையினால தொட்டு ஒரு பெரிய சமாதானத்தை அவங்க வாழ்க்கையில கொடுப்பார். அன்னாளுக்கு நடந்தது போல நாமளும் நம்மளுக்கு தேவன் கொடுத்திருக்கிற தேவ சமூகத்தை அசட்டை பண்ணவே கூடாது. தேவன்கிட்ட இருந்து வார்த்தை வருகிற அளவுக்கு அவரை நம்ம விடவே கூடாது. தினந்தோறும் வேத வாசிக்கும் போது என்னோடு பேசுங்கன்னு நம்ம தேவன்கிட்ட கேட்கணும். ஒவ்வொரு முறையும் ஆலயத்துக்கு போகும்போது என்கிட்ட பேசுங்கன்னு நம்ம தேவன்கிட்ட கேட்கணும். நம்மளே தேவன் ஒரு இடத்துக்கு கொண்டு போகும்போது என் மூலமாக நீங்க வெளிப்படுங்க நம்ம தேவன்கிட்ட கேட்கணும். நம்ம கேட்கும் போதுதான் அதை பெற்றுக்கொள்வோம். கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான் இல்லையா? தட்டுகிறவனுக்கு அது திறக்கப்படும். தேடுங்கள் அப்போது கண்டடைவீர்கள்னு கர்த்தர் சொல்றாரு. கேட்கும் போதுதான் அது கிடைக்கும். ஆனா எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறதும் தேவன் கரத்துலதான் இருக்கு. நம்ம கேட்ட உடனே கொடுக்கணும் அப்படிங்கிற காரியம் இல்ல லேட்டா கொடுக்கணுங்கிற காரியம், அது ரெண்டுமே தேவனுடைய மன விருப்பத்தின்படி அதை நமக்கு தேவன் தந்தருளுவார். அப்போ அன்னாளை போல நம்மளுக்கு சுற்றி சமாதானமிக்க சூழ்நிலையா இருந்தாலும் மிகுந்த வருத்தமான சூழ்நிலையா இருந்தாலும் தேவ வார்த்தை நம்மளுக்கு கிடைக்கும் மட்டும் நாம் அமராதவர்களாக காணப்படுவோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வாதமாகத்தான் இருக்கும். God bless you.